1000 வருடங்களுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட மீன் குழம்ப ஒரு 75 கடவுளின் குழந்தைகளுக்கு தடபுடலான விருந்து வைக்க போறோம்னா,
இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக பண்ணுற மீன் குழம்பு மெத்தடே கிடையாது.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் தங்கமே ஞான தங்கமே.
கிடைச்சதா இல்லையா?
இல்லையா, பல பாட்டு உள்ள இருக்கிற
நம்ம பூம்புகார் மீன்கறி குழம்பு 1000 வருடங்களுக்கு பேசப்படும்னா.
பா.
வணக்கம் katrathukaialavu. அருமையான காலை பொழுதிலே நம்ம கனவு தோட்டத்தில் இன்னைக்கு ஒரு வெகு தூரம் ஒரு கடலோர பயணம் போக போகலான்னு இருக்கிறோண்ணா.
நான் இன்னைக்கு தம்பி சொன்ன மாதிரி எந்த ஊர் போக போகிறோன்னு பார்த்தோம்னா பூம்புகார். பூம்புகார் அப்படின்னாலே நம்மளுக்கு கண்ணகி அவங்களோட ஞாபகம் தான் வரும். அவங்களுக்காகவே கோயில் இருக்க இடம் தான் பூம்புகார்னா. அப்பேற்பட்ட பூம்புகார்லேயே ஃபேமஸான பூம்புகார் மீன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து சமைச்சு கடவுளின் குழந்தைகளுக்கு மத்திய விருந்தாக கொண்டு போய் கொடுக்க போகிறோம்ண்ணா.
கண்டிப்பாக பூம்புகார் போனீங்கன்னா பூம்புகார் சுற்றுலா தலங்களை எல்லா ஒரு சிற்பங்களும் இருக்கும், நல்லா பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அப்படி போக முடியாதவங்க நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம், பின்னாடி போய் முன்னாடி பாருங்கள்.
ஐயா, இன்றைக்கி ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அது கறி ஸ்டைலில் பண்ண போகிறோம். பூம்புகார், அதுக்கு பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காவேரி பூம்பட்டினம். கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மீன் கறியை வந்து செஞ்சு சாப்பிடுவாங்க. பூம்புகார் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தகத்துக்கு ஒரு முக்கியமான இடம். அதே சமயத்தில் முதல் முதல் துறைமுகம் கட்டின இடமும் அங்கே தான்.
1000 வருடங்களுக்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட மீன் குழம்ப ஒரு 75 கடவுளின் குழந்தைகளுக்கு தடபுடலான விருந்து வைக்க போறோம்னா, இந்த விருந்து வைத்து விழா கொண்டாடுவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
குழந்தை ரியோ. அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக தான் குடும்பத்தார் கன்னடாலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்கன்னா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Rio Kutti, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday. நான் ரியோ குழந்தை பார்த்தோம்னா 4வது வருடம் அடி எடுத்து வச்சிருக்காங்கன்னா 4 வருஷமாக நம்ம மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிறந்தநாள் அவங்க மட்டும் கொண்டாடல, ஏழை எளிய மக்களோடு சேர்ந்து கொண்டாடுற அந்த குழந்தை இன்னும் மென்மேலும் வளர்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று 100 ஆண்டு காலம் நீடூடி வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் அந்த குழந்தையோட பெற்றோர்கள் சார்பாகவும் பிறந்த
பிறந்த
பிறந்த நாள்
நாள் வாழ்த்துக்களையும்
நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம். இதோட சேர்த்து நம்ம வடி சாதம் கொடுக்குறோம், சிக்கன் 65 கொடுக்குறோம், ஒரு அட்டகாசமான தக்காளி ரசம் ஒன்று கொடுக்குறோம், அவிச்ச முட்டை. இதோட சேர்த்து பிறந்த நாளுக்காக ஹனி கேக்கோட சேர்த்து சிறப்பான முறையில் கொண்டு போய் மதிய உணவு கொடுக்குறோங்க.
வரலாறு ரொம்ப முக்கியம் அமைச்சரே.
நான் வாங்க ஹிஸ்டரியை பார்க்கலாம்.
ஹிஸ்ட்ரி
ஹிஸ்டரி. உன்னை காணவில்லையே நேற்று, இல்லையா?
உன்னை இல்லைடா, எல்லைடா.
உன்னை காணவில்லையே,
இந்த குரலை தான் ராத்திரி முழுக்க பாட வச்சு கேப்பீங்களா எம்டி சார்?
என்னை காணவில்லையே நேற்றோடு, எங்கும் தேடி பார்க்கிறேன் காற்றோடு, நான் நிழல் இல்லாதவன் தெரியாதா.
முடிஞ்சிச்சா தம்பி?
இன்னும் 2 வரி இருக்குது.
இல்லை இல்லை, இருக்கட்டும். இப்போ இந்த ரெண்டு வரைக்கும் இன்னும் 4 சப்ஸ்கிரைப் கம்மியாக இருப்பாங்க.
காலையிலே மார்க்கெட் போய் ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வந்துருக்கண்ணே. மீனை நல்லா கழுவி எடுத்துக்கிறோண்ணா. தண்ணி ஊற்றி கழுவுவோம்.
நல்லா அலசி சிதல் ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா சிதலெல்லாம் பார்த்து எடுத்துக்கிறோண்ணா. பூம்புகார் ஸ்பெஷல் மீன் குழம்புக்கு தேவையான பொருளை பார்க்க போகிறோம்.
சின்ன வெங்காயம், சோம்பு, தேங்காய் பத்தை, மல்லித்தூள், குழம்பு தூள், மஞ்சத்தூள், வெந்தயம், கடுகு உளுந்து கலப்பு, உப்பு, பச்சை மிளகா கீறியது, கருவேப்பிலை உருவியது, மல்லி வெட்டுனது, புளி கரைச்சல், சுத்தமான மரச்சக்கலாட்ட, அது நல்ல எண்ணெய், எள்ளு எண்ணெய்.
எள்ளு எண்ணெய்.
சென்னை நகர மீன்,
சென்னை நகர மீன் இல்லையா, சென்னகர்.
சென்னகர மீன், சங்கராவோட தம்பி.
சங்கரா மீன் குழம்புக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும், வறுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு பூம்புகார் மீன் கறி ஒன்று பண்ணி காட்டுறோம்.
மீன் குழம்புக்கு தேவையான அரவையை பார்ப்போமா?
இப்போ 1 கிலோ மீன் எடுத்தாங்கன்னா 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்னா, அதே மாதிரி ஒரு கால் முடி அளவுக்கு தேங்காய் பால். முதல் பால் தேங்காய் பால், கெட்டியான பால், ஒரே பால் தானே. இப்போ இதை மட்டும் அரைச்சி வந்தால் தான் அடுத்த ஸ்டெப்பை நம்ம எடுக்க முடியும்.
இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெகுலராக பண்ணுற மீன் குழம்பு மெத்தடே கிடையாது. என்டையராகவே டோட்டலாகவே சேஞ்ச் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இதுக்கு தேவையே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பாலும் இந்த சின்ன வெங்காயம் சோம்போட அரவை தான். தக்காளி குறிப்பாக இந்த மீன் குழம்புக்கே கிடையாது.
அரை முடி தேங்காய் அதை பாலாக எடுக்கணும்னா 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம்.
அரைச்சிடலாமா?
கண்டிப்பாக.
நம்ம சங்கரா மீனை சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துன்னு வந்துக்கிறோங்க. இதே உருளியில் தான் சமைக்க போகிறோம். இதிலே தான் மசாலா போட்டு அப்படியே ஏற்ற போகிறோம். எல்லா மீன் குழம்புலையும் கடைசியாக மீன் சேர்த்து தான் பார்த்துருப்பீங்க. கடைசியாக மீனை சேர்த்துட்டு ஒரு 2 கொடி விட்டு நிறுத்திடுவோம். ஆனால் இதில் முன்னாடியே மீனை போட்டு செய்கிறது தான் பூம்புகார் ஸ்பெஷல்.
இப்போ 1 கிலோ மீனுக்கு தான் அளவு சொல்லிட்டு வரோம்னா, ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி கரைசல்
மீனுக்கு எடுத்த உடனே புளி கரைச்சல் சேர்த்துக்கிறோங்க.
காட்டுங்க.
சோம்பு, சின்ன வெங்காயம் அரைச்சது.
சின்ன வெங்காயம் வந்து நல்லா சுவைக்காகவும் சோம்பு வந்து நல்லா வாசனைக்காகவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். புளி சேர்த்ததுக்கப்புறம் இதோடு சேர்த்து நம்ம எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம்.
மீனுக்கு தேவையான மஞ்சத்தூள்,
ஒரு 3 பவுடர் மசாலா பயன்படுத்தினாங்க. மீன் குழம்புக்கு நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற மசாலா தான். அதில்
ஒரு பான்ஸ் பவுடரு, ஒரு சந்தூர், ஒன்று குட்டிக்கூரா.
அவங்க
அண்ணா ஆர்டிஎக்ஸ் ஐயா வந்து மீனுக்கு சொல்கிறாருண்ணா, அவருக்கு வந்து மீனாவுக்கு சொல்கிறாரு.
ம். ஓஹோ,
மீனாவும் ஒரு கண் பெண் தானே.
கண் பெண் தானே.
கண் பெண் தானே.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்.
சேர்த்துக்குங்க.
ஒரு
ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள்,
மீன் குழம்புனாலே குழம்பு மிளகாய் தூள் கம்பல்சரி சேருங்க.
ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள்.
மல்லித்தூள்,
அப்போ தொக்கு வந்து நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும்.
வாசனைக்கும் சுவைக்கும் உப்பு சேர்த்துக்குங்க.
இவ்வளோதாங்கய்யா நம்மளுடைய பூம்புகார் மசாலா. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோங்க. இந்த புளி தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா மீனோட கோட் பண்ணிக்கிறோம்.
பண்ணிக்கிறோமா?
நல்லா கலந்துக்கிறோங்களா?
ஆமாங்கய்யா, நல்லா எல்லா மீன்லேயும் ஏறணும் அது.
எல்லா மீன்லையும் மசாலா கலந்து பக்காவாக ரெடி பண்ணியிருக்கணும் ஐயா.
அவ்வளோதாங்கய்யா நம்மளுடைய மசாலா.
ஆடலும் பாடலோட ஒரு நல்ல ஒரு தர சம்பவம் இருக்கு, பாருங்க.
மூமெண்ட் என்ற பேரில் முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
பூம் பூம் பூம்புகார் ஃபிஷ் கறிக்கு எண்ணெயை ஊற்ற போறோமே.
சும்மா அட்டகாசமாக மசாலாலாம் மீன் நல்லா ஊறிட்டு இருக்கு. இதுதான் செய்முறை. அப்படியே பச்சை மீனில் அட்டகாசமாக முன்னாடியே மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெயும் இது கூட சேர்த்து தான் அடுப்புக்கே போக போகுது.
ஒரு 100 கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய்,
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சுண்ணே.
ரெடி ஆயிடுச்சா?
ஆமாண்ணே, வச்சு சாப்பிட போகிறோம்.
எல்லாமே நம்ம சட்டியில் வச்சு எண்ணெயிலேருந்து தாளிப்புலேருந்து வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து தான் மீன் குழம்பு பார்த்துருப்போம். நம்ம முன்னாடியே குழம்புக்கான செட்டிங் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு டேரெக்டாக இறக்குறோம்.
பழைய அன்றாட 1000 காலத்தில் எல்லாம் தாளிப்பெல்லாம் போடலண்ணே. நம்ம பூம்புகார் புதுசாக நியூ ரெசிபி நம்ம மாஸ்டர் 2 பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு தாளிப்பை போட போகிறாங்கண்ணே.
என்ன சொல்கிறது?
அதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேலை இருக்குண்ணா. ஏன்னா மீன் வந்து இப்போ தான் நம்ம வச்சுருக்கோம். ஒரு அரை வேக்காடு வெந்த பின்னாடி தேங்காய் பால் சேர்க்குறோம். இந்த பூம்புகாரில் பார்த்தோம்னா அந்த காலத்துலலாம் தாளிப்பெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் பாலோட மீன் வந்து உடனே இறக்கிடுவாங்க. நம்ம கடவுளின் குழந்தைங்களுக்கு வழக்கமாகவே ஸ்பெஷலாக கொடுப்போம். அதில் இன்னும் நல்லா மனமும் சுவையும் இன்னும் கூடுறதுக்காக நம்ம தாளித்து அதில் சேர்க்க போகிறோம்.
மீன் கொச்சு அப்படியே வெந்து வேகுதுண்ணே. அப்படியே மீன் குழம்பு வாசனை இழுக்குதுண்ணே.
வாசனை அருமையாக இருக்குங்க.
வாசனை சூப்பராக வந்துட்டு பாருங்கள். அது வெளியே ஆனால் கடைசியாக நம்மளாம் மீன் குழம்பு முடிக்கும் போது தான் இந்த வாசனை என்ஜாய் பண்ண முடியும். ஆரம்பத்திலே நமக்கு இந்த வாசனையோடு தான் ஆரம்பிக்கிறோமே. ஸோ வித்தியாசம்.
சின்ன வெங்காய வாசனை.
சின்ன வெங்காயம் போட்ட சோம்பு அதோட மனம் வந்து சும்மா அப்படியே அட்டகாசமாக கனவு தோட்டம் ஃபுல்லாகவே வீசும்.
சகப்பா இந்த மீன் வெள்ளையாகுதுண்ணே.
கறி அட்டகாசமாக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அரை வேக்காடு மீன் இதிலே வெந்து போச்சு சூப்பராக. இன்னும் கொஞ்சம் அரை வேக்காடு தேங்காய் பாலில் வேகணும். நம்ம அரைச்சி கொண்டு வந்து தேங்காய் பால், ஒரே பால், ஒரு அரை மூடி தேங்காய் பால்,
முதல் பால் ரெண்டாம் பால்லாம் கிடையாது.
ஒரே பால்.
அட்டகாசமாக வெந்துட்டு வருதுண்ணா.
மீன் உடையுதுண்ணே, மீன் உடையுது. செம்ம ஸ்மெல்லுண்ணா.
செம்ம வாசனை வருதா? நினச்சாங்க அவ்வளோதானா?
அவ்வளோதாங்கண்ணா, பூம்புகார் மீன் கறி ரெடி ஆயிடுச்சுன்னா இப்போ இதுக்கு நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பெஷலான தாளி பொண்ணு போட்டு முடிச்சுக்க போகிறோம். இப்போ பூம்புகார் ஸ்டைல் மீன் குழம்புனா இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இறக்கி வச்சோம் இல்லைங்களா, அதோட நிப்பாட்டிடுவாங்க. அதோட சாப்பிட்றது தான் அடுத்து நம்ம ஸ்பெஷலாக கடவுளின் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்காகவே தாளிப்பு வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய், கடலை எண்ணெய். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்ந்தது, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்.
ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாய் அப்படியே கீரி சேர்த்துக்கிறோம்ண்ணா. இதெல்லாம் தான் நம்ம வைக்கிற ஸ்டைல் மீன் குழம்புக்கு இந்த தாளிப்பு தான்.
மிளகா. பூம்புகார் மீன் குழம்புக்கு தாளிப்பு போடுறோம்.
தாளி போட்டாச்சு பூம்புகார் மீன் குழம்புக்கு.
நம்ம ஸ்பெஷல் தாளிப்புங்க.
மல்லி தலைண்ணா.
இருக்கிற மனத்தோட இன்னும் மனம் கூட்டி கொடுக்க மல்லினே.
பூம்புகார் ஸ்பெஷல் மீன் குழம்பு தயாராகிடுச்சுண்ணா. இப்போ இதை இவங்க ருசிக்க போகிறாங்க. அடுத்து கடவுளின் குழந்தைங்க ரசித்து ருசிக்க போகிறாங்க.
மீன் கறிங்க. இது குழம்பு மாதிரி தண்ணியாக இல்லாமல் நல்லா கறி மாதிரி நல்லா திக்காக அந்த மாதிரி வச்சு வச்சு சாப்பிட்றது தான் சூப்பராக இருக்கும்.
என்ன புஷ்பா?
வடி சோறுண்ணா.
புஷ்பமாக அடிச்சு வச்சிருக்கியா?
ஆமாண்ணே. தக்காளி ரசம், கொத்தமல்லியை சேர்த்து இறக்குறோண்ணே.
சிக்கன் 65 ரெடியா? பிறந்த நாள் விழாவில் சிக்கன் 65.
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் தங்கமே ஞான தங்கமே.
கிடைச்சதா இல்லையா?
இல்லையா, பல பாட்டு உள்ள இருக்கிற. ம்,
நான் வரலாறுக்கு பேர் போன பூம்புகார் மீன் கறி குழம்பு தரமா ரெடியா இருக்குது.
நல்லா சூடாக இருக்குங்களா?
செம்ம சூடுங்க ஐயா.
செம்ம சூடுங்க. சாப்பாடும் சூடாக இருக்குது.
அவர் சாப்பிட்டுட்டு இருக்காருங்கய்யா.
ரொம்ப சூடு கீடெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, சூட்டிலே பிறந்து
குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தது அப்போ ஆற வச்சு சாப்பிட்லாமே.
1000 வருடங்களுக்கு முன்னாடி சமைச்ச மீன் குழம்பு சுவையை நான் எனக்கு தெரியாதுண்ணா. ஆனால் இப்போ சமைச்ச நம்ம பூம்புகார் மீன் கறி குழம்பு 1000 வருடங்களுக்கு பேசப்படுண்ணா.
பா, எல்லாம் கை தட்டுங்கப்பா.
மீன் ஃபஸ்ட்டு போட்டு எப்போவுமே நம்ம கடைசியாக மீன் தாளிப்பெல்லாம் போட்டு கறியை வச்சு தான் நம்ம புளியை ஊற்றி அப்புறமா தான் மீனை இறக்கும். இங்கே ஃபஸ்ட்டே மீனை இறக்கி அப்புறமா எல்லாத்தையும் ரிவர்ஸாக பண்ணாங்க. உண்மையிலுமே அட்டகாசமாக வந்திருக்கு, அற்புதமாக இருக்குது. இந்த பசங்க சத்தியமாக ரொம்ப ருசித்து ரசித்து சாப்பிட போகிறாங்கண்ணே.
ஒரு வித்தியாசமான ரெசிபி தான். ரொம்ப எளிமையான ரெசிபியும் கரெக்டாக இருக்குது. கரெக்டான சுவை, அந்த உப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே கரெக்டான சுவையில் இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
ரியா பாப்பாவோட பிறந்த நாளுக்காக மற்ற விதவிதமான உணவுகள்லாம் தயாராகிடுச்சுன்னா இப்போ இதெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு குழந்தைங்க சாப்பிட்ற அழகாக ரசிக்க போகிறோம். போலாங்களா?
போலாங்களா?
சிக்கன் 65, மீன் குழம்பு, ரசம், முட்டை, வாழைப்பழம், நாட்டு வாழைப்பழம், ஹனி கேக்.
இந்த நாளிலே பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்கின்ற ரியோவை உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். இந்த மகன் பிறந்த நாள் முதல் இன்று வரை நீர் கண்ணின் இமை போல காத்து வந்தமைக்காக நன்றி கூறுகின்ற தகப்பனே. மேலும் அவருடைய பெற்றோரையும் உடன் பிறப்புகளையும் அவர்களுடைய தாத்தா பாட்டி அனைவரையும் உமது கரத்தால் தொட்டு ஆசிர்வதித்து வழிநடத்த வேண்டுமாயும், அவர்களுக்கு தேவையானவற்றை அனைத்தையும் நீர் செய்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் தகப்பனே. மேலுமாய் மகனுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை தந்து ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம் தகப்பனே.
இவன் வழியாக இந்த பெற்றோருக்கு நல்ல பொருளாதாரத்தையும் மென்மேலும் வளரக்கூடிய சக்தியையும் அவர்களுக்கு தந்து வழிநடத்த வேண்டுமாயும், மேலும் பெற்றோர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களுக்கு முன்னும் பின்னும் அரணமாய் இருந்து உமது காவல் தூதர்களை அவர்களுக்கு அனுப்பி வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம்.
ஐயோ,
Happy birthday.
சாப்பாடு எப்படி இருக்கா?
சோறு, ரசம், கேக்கு, கறி, முட்டை, மீன் சூப்பராக இருக்கு.
நான் மக்கள் பார்த்துருப்பாங்க, பூம்புகார் மீன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருப்பாங்க, குழந்தைங்கள எவ்வளோ விருப்பமாக சாப்பிட்டாங்கன்னு பார்த்துருப்பாங்க. இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ரியோ அந்த குழந்தையோட 4வது வருட பிறந்த நாளுக்காக குடும்பத்தார் கன்னடாலேருந்து இந்த விருந்து கொடுக்க சொன்னாங்கன்னா அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே குழந்தைங்களுக்கு சிறப்பான முறையில் விருந்து கொடுத்துருக்கோம். இந்த குழந்தைங்களோட ஆசீர்வாதமும் அந்த பெற்றோருடைய ஆசீர்வாதமும் நம்ம katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றியை
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாதிரி உதவி மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சாலும் நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க,
மறந்துடாமல் பெல்
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ்
பெல் பட்டனை ப்ரெஸ்
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம கனவு தோட்டத்துக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி விதவிதமான உணவை நீங்கள் சுவைக்கலாம், ரசிக்கலாம்.
சுவைக்கலாம்.
நம்ம கூட ஃபயர் கேம்ப் போட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஷட்டில் விளாடலாம், பேட்மிண்டன் விளாடலாம், வாலிபால் விளாடலாம், ஃபுட்பால் விளாடலாம். ஏன் நம்மளுக்கு செல்லக்குட்டிங்க பிராணிங்க நிறைய இருக்குங்க, அதுங்க கூடயே விளாடலாம்.
சென்றேன் என்ன சொல்கிறேன்?
ஆமாங்க.